532லேருந்து 247 நீங்கள் கழிக்க போகிறீங்க. ஓகேவா? எத்தனை நூறுகள் போடுறீங்க?
5.
5 நூறுகள். பத்துகள் எத்தனை போட போகிறீங்க?
3.
ஒன்றுகள் எத்தனை போட போகிறீங்க?
2.
போடுங்க. நம்மளால் இரண்டு ஒன்றுகள்ல இருந்து ஏழு ஒன்றுகளை கழிக்க முடியாது. அதனால என்ன பண்ண போகிறோம்? ஒரு பத்தை எடுத்துட்டு எத்தனை ஒன்றுகள் போட போகிறோம்?
10 ஒன்றுகள்.
வெரி குட். ஒரு பத்தை அழிச்சிருங்க. இரண்டு, சத்தமாக சொல்லுங்க.
2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
இப்போ நமக்கு 12 ஒன்றுகள் வந்துருச்சு. இப்போ நம்ம எத்தனை ஒன்றுகள் அடிக்கணும்?
7.
சத்தமாக சொல்லுங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7.
பேலன்ஸ் எத்தனை இருக்கு?
5.
Very good. Okay, இப்போ நமக்கு இரண்டு பத்துகள் இருக்கு. இரண்டு பத்துகள்ல இருந்து நான்கு பத்துகளை கழிக்க முடியாது. ஓகேவா? அப்போ என்ன பண்ண போகிறோம்? ஒரு நூறு அடிச்சுட்டு எத்தனை பத்துகள் போட போகிறோம்?
10 பத்துகள்.
வெரி குட். போடுங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
ஒன்று, எட்டு, ஒன்பது, 10. ஏற்கனவே ஒரு ரெண்டு இருக்குது. இப்போ 12 பத்துகள் இருக்குது. நம்ம நான்கு பத்துகள் அடிக்கணும். நான்கு பத்துகள் அடிச்சிருங்க.
1, 2, 3, 4.
Very good. Balance எவ்வளோ இருக்கு?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
Very good. இப்போ இரண்டு நூறுகளை அடிங்க.
1, 2.
பேலன்ஸ் எவ்வளவு?
2.
ஓகே. 532ல இருந்து 247 கழித்தா விடை எவ்வளவு?
255.
285. சரி, thank you.
Thank you teacher.